மேட்டூர் சட்டமன்ற தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியின் சார்பில் வந்து பாமக சார்பில் சதாசிவம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். பெரிய விஷயம் தான்.
திமுக சார்பில் வந்து சீனிவாச பெருமாள் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்க அதிமுக வந்து 97,055 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
திமுக 96,399 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 9,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் வந்து 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 656 வாக்குகள் மட்டும்தான்.
கடுமையான ஃபைட் நடந்திருக்கு இங்க.
கடுமையான ஃபைட்.
கடுமையான ஃபைட் நடந்திருக்கு.
நம்ம 1000 வாக்குகளுக்கு குறைவாக தான் இங்கு வந்து அதிமுக கூடுதலாக பெற்றிருக்குது.
குறைவாக தான் இருக்கு. ம். அதுவும் ஏன்னா அங்க வந்து பாமக கூட்டணி கட்சி நிக்குது.
ம்.
இப்ப டைரக்டா திமுக நிக்கிறதால ஃபைட் அடிச்சு பாக்குறாங்க. இப்ப எப்பவுமே இந்த கூட்டணி கட்சி நிக்கிறப்ப கொஞ்சம் பெரிய கட்சி வந்து அவங்கள அமுக்கி ஜெயிக்க தான் பாக்கும்.
ஆமா ஆமா
அது கூட்டணி கட்சியும் ஜெயிக்க வச்சாதான் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் பிரீத்திங் ஹவர்ஸ் கிடைக்கும் அவங்களுக்கு.
ஆமா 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 ஆமா. அப்புறம் மக்களவை தேர்தல் 2024 மக்களவை தேர்தலில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 67,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக தனித்து 56,000, பாஜக தனித்து 63,000 வாக்குகள், நாம் தமிழர் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 1,19,000 வாக்குகள்.
1 லட்சத்தி சூப்பர்.